உலகம் தோன்றி 450 கோடி வருஷங்க, ஜீவராசிகள் தோன்றி 35 லட்சம் வருஷங்க, மனுஷன் தோன்றி 10 லட்சம் வருஷங்க.
ம் சரி சரி.
இந்த 10 லட்சம் வரலாறுலேயே இன்னும் இந்த கடவுள், கடவுள் தேடல், கடவுள் நம்பிக்கைக்கு பெரிய சந்தேகமும் கேள்விக்குறியோட தான் மனித குலம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
இன்னும் சொல்லப்போனால், பேய் வருது அப்படிதான் ஓடுவான், அவன் நம்புறான் பேயை.
ஏன்னா ஆமாம் ஆமாம் ஆ நம்ப மாட்டான்.
ஆனால் கடவுள் வர்றாருன்னா இவன் நம்ப மாட்டான். அது ஏன்?
ஏன்னா கடவுள் தீமை செய்ய மாட்டாருன்னு அவனுக்கு தெரியும்.
ஆ
அதனால அவன் நம்புறதே இல்லை.
ஆ
பேய் வந்தால் நம்மளை கொல்லுன்னு தெரியும், அதனால ஓடுறான் பயந்து.
அவன் பேயை நம்புற அளவுக்கு கடவுளை நம்புறது இல்லை.
நம்புறது இல்லை.
ம்
ஏன்னா கடவுள்ன்றது ஒரு இல்லையே, பேய்ன்றது ஊருக்கு ஆயிரங்குத.
ம்
கடவுள் அப்படி ஆயிரம் இல்லை. அதனால நீ கடவுள் வர்றாருன்னா போயா போயா எனக்கு தெரியும் அப்படின்னுவான்.
ஆ
பேய் ஒருத்தர் அப்படியே நான் ஓடுறேங்கன்னு ஓடுவான்.
ஆ ரைட். இந்த
ஏன்னா அது மேல அவ்வளோ நம்பிக்கையை உண்டாக்கிக்கணும். ஆனா பேயின்னு ஒண்ணு கிடையாது.
ம் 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 ஆ
பேயின்ற ஒரு பேர் ஏதுங்க? நீ யா வச்சுக்கின்றதுக்கு.
நீங்கள் விதின்னு சொன்னீங்க. ஓகே.
விதின்றது வேற, பேயின்றது வேற. விதின்றது வாழ்க்கையினுடைய ஆரம்பம், விதின்றது வாழ்க்கையினுடைய முடிவு.
இல்லை, அதான் விதியும் வாழ்க்கையும். மனித குலத்தில் ஒரு மனிதனது விதி ரெண்டு சேர்ந்தது.
ஆமா, மதி ரெண்டும் சேர்ந்து தான் வாழுது.
ஒரு மனிதன் எத்தனை தடவை மனிதனாக பிறப்பதற்குரிய வாய்ப்பு உண்டு?
இல்லை, இப்போ நம்ம மனிதனா பிறந்துட்டோம்.
ம்
சரி, நான் அடுத்த வாட்டி மனிதனா பிறப்பனா அப்படின்னா நிச்சயம் கிடையாது.
ம் அப்போ 7 முறை மனித பிறவி இருக்குது, அது இதெல்லாம்ன்ற சொல்கிறாங்க.
ஆமா, 7 பிறவி எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் நிஜம், எல்லாம் நிஜம்.
அடுத்த ஜென்மம்ன்றாங்க, போன ஜென்மம்ன்றாங்க. அதை சொல்லுங்கள், அதை கொஞ்சம் எனக்கு புரிய வைங்க. ஆ
இப்போ நம்மளுடைய உடல் அழிஞ்சு போச்சு,
ம்
ஆன்மா அழியல.
ம்
இப்போ ஆன்மா தனித்து இயங்கியது முடியாது. அப்போ அந்த ஆன்மாவுக்கு ஒரு உடல் தேவை. ஒரு தாயும் தகப்பனும் அங்கே புணரல் பண்ணுறோம். அந்த இடத்துல இந்த ஆன்மா போய் கிராஸ் ஆகி அதில் உட்காந்துக்குது, இடம் கிடச்சிது. அது பூமிக்கு வந்து அதனுடைய இயக்கத்தை செய்யுது. ஆனால் இதில் நன்மை தீமைன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு குழந்தை கூணா பிறக்குது, ஒரு குழந்தை குருடா பிறக்குது, ஒரு குழந்தை நொண்டியா பிறக்குது. இது கடவுள் படைப்பே கிடையாது, கடவுளுக்கு இதுக்கு தொடர்பே கிடையாது.
ம்
நான் என்ன நன்மைகள் செய்தனோ அதுக்கேற்ற மாதிரி நான் பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் பிறந்துருவேன். போன பிறப்பில் என்ன நன்மை செய்தனோ அப்போ இந்த பிறப்பில் நான் பெரிய கோடீஸ்வரனுடைய கர்ப்பத்தில் பிறந்துருவேன். அப்போது இந்த பிறப்பில் என் வாழ்க்கை சந்தோஷமாகவும் நான் என்னென்ன நினைக்கிறேனோ எல்லாம் அனுபவிக்க முடியும். ஆனால் போன பிறப்பில் நீங்கள் என்ன தீமை செய்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் வீட்டில் போய் பிறந்துருவீங்க.
சாப்பாட்டு கூட வழி இல்லாத சாகுங்க, கால் இருக்காது, இழுத்துக்குன்னு திரிவீங்க. ஆனா உணரணும், ஏன் அவன் நல்லாகிறான், நான் ஏன் இப்படி ஆனேன், இங்க என்ன கடவுள் பண்ணாரு, கடவுளுக்கு நான் பகையா, அவனா கடவுளுக்கு உறவா? இதை சிந்திச்சான்னா மனுஷனுக்கு புரியும். இதை சிந்திக்கிறதே கிடையாது. அவனை நல்லா இல்லாதவனை பார்த்து நான் போன பிரிவில் செய்த நன்மையினுடைய காரணமா சுபிட்சமா வாழ்ந்துன்னுக்கிறேன், அவனை போய் நான் கேலி பண்றது, அவனை போய் நான் கிண்டல் பண்றது, இப்படி பண்ணும்போது இன்னைக்கு உனக்கு அது சுகம் தரும், நாளைய வாழ்வு அவனை விட கொடூரமா ஆயிடும் உனக்கு. அதை சிந்திச்சு வாழணும். அவன் ஒரு உயிர், நீ ஒரு உயிர்ன்றதை நினைச்சிட்டீன்னா அவன் ஊனம் மறைஞ்சிடுங்க. ஆனா நீ ஒரு மனிதன், அவன் ஒரு மனிதன், அவன் ஊனமுற்றவன், நீ சுகவாசி நினைச்சிட்டீன்னா அங்க குழப்பம் உண்டாகிடும். மனிதனை மட்டும் பார், மனசு நல்ல மனசை மட்டும் பார், இறைவனை நம்பு. உலகத்துல நீ வாழற வரைக்கும் அதுக்காக தான் நீ பிறந்தது. ஏன்னா உலகத்துல 84,000 கோடி ஜீவராசிகள் இருக்குதுன்றான். எதுவுமே இறைவன்ற ஒரு பொருள் தெரியாது, உனக்கு மட்டும் தெரியும், நீ அதை நம்பு. அதான் உன் வாழ்க்கையினுடைய முடிவா இருக்கட்டும். அப்போ உன் வாழ்க்கை போக போக எந்த பொருள்லேருந்து நீ உதயமாகி வந்தையோ அந்த பொருளில் போய் இணையலாம். அது வரைக்கும் நீ இங்கே பிறந்துக்குன்னு தான் இருக்கணும்.
எல்லா எல்லா தத்துவங்களும் எல்லா ஞானங்களும் கூட அறிவியலுக்கும் விஞ்ஞானத்துக்கும் உட்படாத வரை அது ஒரு மூட நம்பிக்கை தான், நம்பிக்கொண்டிருப்பார்கள். அதை அறிவியலும் விஞ்ஞானமும் அதை பரிசீலனை செய்து சொல்லும்போது தான் அது சிலபஸாக மாறும், அது ஒரு பைலாவாக மாறும். இதுதான் 1 1 2ன்னு. சந்திரனை பாம்பு போயிட்டு பிடிக்குதுன்னு இந்த நூற்றாண்டுக்கு முத வரைக்கும் நம்பினாங்க, இல்லையான்னு சொன்ன பிறகு இப்படி.
ஆமாம்,
அதே மாதிரி மனுஷன் குரங்குலேருந்தான் பிறந்தான்றதை 10 லட்சம் வருஷத்துக்கு பிறகு சொல்கிறான் 1883. அந்த பரிணாம வளர்ச்சியை எப்போ கண்டுபிடிக்கிறான் மனுஷன் இதுலேருந்து தான் வந்துச்சுன்னா இப்போ ஒரு 150 வருஷத்துக்கு நான் முடிச்சிடுறேன்.
இல்லை இதை இந்த வார்த்தையை நம்ம சொல்லு
இப்போ விஞ்ஞானத்துக்கும் அறிவியலுக்கும் சம்பந்தப்படாத எதுவாக இருந்தாலும் நம்பப்படாது, அது நிராகரிக்கப்படும்.
நம்பப்படாது.
அதான் உண்மை.
ஆமாம், உண்மையாக இருந்தாலும்
அது அது உண்மையாக நிரூபிப்பாங்க. அந்த வகையில் அறிவியலும் விஞ்ஞானமும் போன ஜென்மம் இல்லை, அடுத்த ஜென்மம் இல்லை என்பதை 100% அடித்து கூறுகிறது. அதில் நான் முடிச்சிடுறேன்.
சொல்லு.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஒரு ஜென்மம்தான் இருக்கிறது. அது ரசாயன மாற்றங்களினாலும் மூலகங்களினாலும் உருவாக்கப்படுகிறது. அது ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், மரமாக இருக்கலாம், எல்லாம். அப்படி ஒரு விஞ்ஞான கலப்பு தான் நடக்குது, இயற்கை கலப்பு தான் நடக்குதே தவிர மற்றபடி பூர்வ ஜென்ம பலன், இந்த ஜென்ம பலன், இந்த இதுகளுக்கு சம்பந்தமே இல்லை என்பதை அறிவியலும் விஞ்ஞானமும் மிக தெளிவாக சொல்லிவிட்டது இந்த 21ஆம் நூற்றாண்டில், 20ஆம் நூற்றாண்டில்.
இல்லை, அது சொல்லி சொல்லு, ரொம்ப கரெக்டு.
ஆகவே சொன்ன பிறகும் இன்றும் நாங்கள் போன ஜென்ம பலன், அடுத்த ஜென்ம பலன்னு பேசிக்கிட்டு இருந்தா
பலனே எதிர்பார்க்கக்கூடாது. பலனை எதிர்பார்க்கும்போது அங்கே தவறு நடக்குது.
ம்
ஆனால் போன ஜென்மமும் உண்டு, இந்த ஜென்மமும் உண்டு.
ம்
இதுக்கு ஒரு விஞ்ஞானம் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்ன பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு ஒரு சூரியன் அப்படின்னு விஞ்ஞானம் சொல்லிச்சு.
ம்
ஆனால் உலகம் ஏற்றுக்குச்சு அதை,
ம்
இல்லையா? உலகத்துக்கு ஒரு சந்திரன் அப்படின்னு விஞ்ஞானம் சொல்லிச்சு, அதை ஏற்றுக்குச்சு. காரணம் என்னன்னா அவங்க ஒரு அடையாளத்தை காட்டுறாங்க, அதனால உலகம் ஏற்றுக்குது. மெஞ்ஞானத்தில் அடையாளம் காட்ட முடியாது. ஆனால் மெஞ்ஞானத்தில் சொல்றான் 1000 சூரியன் இருக்குதுறான்றான். ஆனால் இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்றதுன்னா, ஆமா ஒரு சூரிய குடும்பம் இருக்குதுன்றான். அப்போ மெஞ்ஞானம் முன்கூட்டியே விஞ்ஞானம் சொல்லக்கூடியதெல்லாம் சொல்லிட்டான், ப்ரூஃப் கிடையாது, அதனால ஏற்றுக்க முடியாது எதையுமே. நீங்க எவ்வளவுதான் சத்தியவானா இருந்தால் கூட, உண்மையை சொன்னால் கூட, நீங்க சொல்றதுக்கு ஒரு ஆள் ஆதரவு இருக்கும். நான் பொய் போட்டுட்டு புழுவேன், எனக்கு 50 பேர் ஆதரவு இருக்கும். நான் சொன்னது தான் உண்மையாகும், நீங்க சொல்றது உண்மையாகாது. விஞ்ஞானம்ன்றது கூட்டு சேர்ந்து சொல்லப்படுறது, மெஞ்ஞானம்ன்றது தனித்து சொல்லப்படுறது, அதுக்கு ஆதரவு கிடைக்காது. ஆனா உண்மை. விஞ்ஞானம்ன்றது மெஞ்ஞான துணி கையளவு தான்.
மெஞ்ஞானம் என்பது உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை.
ஆ சரி.
மெஞ்ஞானத்தின் மூலம் உலகத்துக்கு ஒரு சூரியன் சந்திரன், ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் ஆயிரம் இன்டிஃபினிட்டி சந்திரன்கள், ஆயிரம் ஆயிரம் சூரியன் போய்கிட்டே இருக்கும் எல்லையில்.
ஆ ஆ இன்னும் இருக்குது, ஏராளமாக இருக்குது. அப்போ
இதை மெஞ்ஞானம் சொன்னது.
ஆமா
அதே மாதிரி மெஞ்ஞானிகள் தான் இந்த பஞ்சாங்கத்தையும் கண்டுபிடிச்சாங்க.
ஆமா இல்லை இல்லை இல்லை, பஞ்சாங்கம் வந்து மெஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கல.
நான் முடிச்சிடறேன். கணக்குகள் இதுகள் எல்லாம் டோட்டல் போட்டு கண்டுபிடிச்சாங்க. அவர்களுடைய அறிவுக்கு முன்னால் எதுவுமே இல்லை. ஆனால் 100 ரூபாய்க்கு சில்லறை என்ன தெரியாதவங்கெல்லாம் இன்னைக்கு பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டு அவன் சொல்கிறான் கதை.
இல்லை, அதுதான் என்ன ஜோசியத்தை பற்றி கேட்டிருந்தாங்க.
ம் ஆ
நான் சொன்னேன், ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னே ஜோசியம் சொன்னான்.
ஆ
எப்படி ஜோசியம் சொன்னான் அப்படின்னா, நீ எப்போ பிறப்ப, எப்போ சாவ, எப்படி வாழ்வ அப்படின்னு கரெக்டாக சொல்லுவான்.
ம்
காரணம் ஏன்னா, அவன் காசுக்காக வந்தவன் இல்லை, அவன் கடவுளுக்காக வந்தவன். அவனுக்கு வேலையே கடவுள் தான். அவன் சொல்கிற வார்த்தை பொய்யாகாது. ஆனால் பிழப்புக்காக நான் வந்துட்டு கணக்கை போட்டு படிச்சுட்டு சொல்லிக்கின்னு இருந்தா எப்படி மெய்யாகும்?
ம்
எனக்கு கூட நிறைய ஜோசியருங்க எதிர்ப்பு தெரிவிச்சு போனுங்கெல்லாம் பண்ணாங்க. நீ எப்படி சொல்லுவ, நான் பொறுப்பு பண்ண, வாப்பா பொறுப்பு பண்ணு, நான் ஒரு பிச்சைக்காரனை கூட்டம் பணக்காரன் ஆக்கிட்டு போட்டு அப்படின்னு. யாரும் வாய் திறக்கல. ஏன் சொல்கிறேன்னா, ஜோசியம் கணக்கு எல்லாம் ஆதியில உண்மை, இன்று எல்லாம் பொழப்பு தொழிலாகி போச்சு.
ஆமாம்.
இப்போ கோவிலில் பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், பக்தர்கள் போனாங்கன்னா கோவிலில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொண்டு செய்வாங்க. ஒருத்தர் பெருக்கிட்டு போவாங்க, ஒருத்தர் பூ பறித்து கொட்டிட்டு போவாங்க, ஒருத்தர் வரவங்க பூ கட்டி கொடுத்துட்டு போவாங்க, ஒருத்தர் வரவங்க சாமிக்கு மாலை போடுவாங்க. இப்படி தொண்டுகள் செய்த காலங்கள் உண்டு. இன்னைக்கு தொழிலாகி போச்சு கோவிலில்.
சாமான் தொலைக்கிறேன் 200 ரூபாய் கொடு, பூ கட்டுறேன் 50 ரூபா கொடு, பூ பறிக்கிறேன் 50 ரூபா. இது எங்க தெய்வீகம் அங்கே இருக்கும்? அப்ப நீ போனது கோவிலுக்கு தெய்வத்துக்காக போல, காசுக்காக போன.
அருமை அருமை அருமை.
காசுக்காக போகும்போது கடவுள் உன்னை விட்டு விலகி போயிடுவான்.
உண்மை விலகி போயிடுது,
ஏன்னா கடவுள் உங்ககிட்ட எதிர்பார்க்குது அன்பு. அந்த அன்பு இல்லாம நீ வியாபாரம் ஆக்கும்போது உனக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லப்பான்னு கடவுள் விலகி போயிடு.
உண்மை இல்லாமல் போகுது, சத்தியம் இல்லாமல் போகுது.
எங்க உண்மை இருக்கும் அங்க?
கரெக்ட்.
பகவத்கீதை இருக்குது, படிக்கிறோம். கடவுள் இருக்குதா? கடவுளை பத்தி இருக்குது, கடவுள் அதுல இல்லை.
ம் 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 ம்.
பைபிள் இருக்குது, போற சர்ச்சில் படிக்கிற, கடவுள் இருக்குதாங்க? இல்லை. கடவுளை பத்தி மட்டும்தான் இருக்குது.
அருமை.
எல்லா மத போதனையிலையும் கடவுளை பத்தி இருக்குது, கடவுள் அதுல இல்லை. அப்போ கடவுளை பத்தி இருக்கு தெரிஞ்சுக்கணும். நீ கடவுள் எங்க இருக்கிறான்னு தேடணும். தேடுனீன்னா உண்மையை தெரிஞ்சுக்கலாம். நீ தான் தேடுறதே இல்லையா, அதையே தூக்கி தெரியலையே, அப்புறம் நீ எங்க உண்மையை தெரிஞ்சுக்க போற?
<laughs>
முக்கியமான விஷயம் அது. எந்த மதமா ஒன்னாலும் இருக்கட்டும், இந்து மதமா இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும், முஸ்லீம் மதம், எவன் ஒருத்த மதத்துக்குள்ள நிக்கிறான்னா கடவுளை அறிய முடியாது.
ஷாபாஷ் ஷாபாஷ். அருமை அருமை அருமை. ஆ,
எவனுக்கு ஒருத்தன் ஜாதி மதம் இல்லாதகிறானோ அவன் கடவுளை அறிஞ்சிடுவான்.
இன்னும் அருமை, இன்னும் அருமை. அற்புதம்.
ஏன்னா கடவுளுக்கு எந்த ஜாதி, எந்த மதம், எந்த மொழி எதுவுமே இல்லாதவன் இறைவன்.
ஆ. ம் ம் ம்
அந்த எதுவுமே இல்லாத இறைவனா நீ எதுவுமே இல்லாதவனா ஆகணும்.
ம்.